அனுமன் எவரின் பக்தராக இருந்தார்? சரியான விடை ஆப்ஷன் சி ராமர். அனுமனின் தந்தை பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி கேசரி. அனுமனின் தாயார் பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி அஞ்சனா. அனுமனுக்கு எந்த புராணத்தில் முக்கிய பங்கு உண்டு? சரியான விடை ஆப்ஷன் பி ராமாயணம். சஞ்சீவி மலையை யார் தூக்கி வந்தார்? சரியான விடை ஆப்ஷன் சி அனுமன். அனுமனை மற்றொரு பெயரில் என்ன என்பார்கள்? சரியான விடை ஆப்ஷன் ஏ மருதி. அனுமன் எந்த கடவுளின் அம்சமாக கருதப்படுகிறார்? சரியான விடை ஆப்ஷன் டி வாயு. அனுமன் எதற்காக இலங்காவிற்கு சென்றார்? சரியான விடை ஆப்ஷன் பி சீதையை தேட. அனுமன் பிறந்த தினம் எந்த நாளாக கொண்டாடப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் பி அனும ஜெயந்தி. அனுமன் இலங்கையில் நுழைந்த போது ஏன் வாளை தீ வைத்தார்? சரியான விடை ஆப்ஷன் சி ராவணனை எச்சரிக்க. அனுமனின் வாளை யாரால் தீ வைக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி ராவணன். அனுமன் ராமனுக்காக கண்டுபிடித்த மூலிகை பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி சஞ்சீவினி. அனுமன் யாரிடம் இருந்து வைதீக கல்வி பெற்றார்? சரியான விடை ஆப்ஷன் சி சூரியன். சீதை அனுமனுக்கு கொடுத்த ஆவணமாகிய அடையாளம் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ மோதிரம். அனுமனை யார் ராமனிடம் பரிந்துரைத்தார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ சுக்கிரவன். அனுமன் வானரர்களின் சின்னமாக உள்ள கோபுரம் எங்கே உள்ளது? சரியான விடை ஆப்ஷன் சி ஹம்பி. அனுமன் சிறு வயதில் சூரியனை என்னவென்று நினைத்து விழுங்கினார்? சரியான விடை ஆப்ஷன் சி பழம். அனுமனுக்கு சிறந்த பேச்சாளர் என பெயர் பெற்றது எதனால்?
சரியான விடை ஆப்ஷன் டி சீதையிடம் பேசினார். அனுமன் எப்போது தனது சக்திகளை மறந்து விட்டார்? சரியான விடை ஆப்ஷன் டி ஒரு சாபத்தினால். அனுமனுக்கு சாபம் இடித்தது யார்? சரியான விடை ஆப்ஷன் சி முனிவர்கள்.